திருச்சி தான் திருப்பு முனை அப்படின்னு தமிழக வெற்றி கழக தலைவர் நம்ம அண்ணன் விஜய் அவர்கள் வந்து மீட்டிங் வந்து திருச்சியில நேத்து நடத்தினாரு. ஆனா அந்த மீட்டிங் நடத்துறதுக்கு இவ்வளவு பட்ட ஒரு ரூல்ஸை நம்ம கவர்மெண்ட் போடுவாங்க அப்படின்றது கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. மத்த கட்சிகளும் அந்த ரூல்ஸ் அப்ளை ஆச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா 100க்கு 100% கிடையவே கிடையாது. தமிழக வெற்றி கழகத்துக்கு மட்டும்தான் தொடர்ந்து வந்து இந்த ஆண்டுகிட்டு இருக்கிற அரசு வந்து தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. என்ன என்ன நடந்துச்சு, சம்பந்தமே இல்லாம அந்த கூட்டத்துக்குள்ள எதுக்கு ஆம்புலன்ஸ் வந்துச்சு, அந்த கூட்டத்துக்குள்ள யார் யாரெல்லாம் சிக்குனா, எல்லா கட்சிகளுக்கும் அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்களா, இல்ல தமிழக வெற்றி கழகத்தா வேணும்னே கொடுக்குறாங்களா? பிளெக்ஸ் வைக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. பிளெக்ஸ் எந்த அரசியல் தலைவர் வரும்போது இங்க பிளெக்ஸ் வைக்காம எந்த ஒரு அரசியல் மீட்டிங் வந்து நடந்திருக்கு தமிழ்நாட்டுல? எல்லா அரசியல் கூட்டங்கள்லயுமே பிளெக்ஸ பத்தி நம்ம சொல்லவே தேவையில்ல. ரோடே நரைச்சு வச்சிருப்பாங்க, மக்கள் போற அளவுக்கு கூட பாதை இல்லாத அளவுக்கு ஆர்ச் வைப்பாங்க, பிளெக்ஸ் வைப்பாங்க, ரோட்டு ஓரத்துல ஃபுல்லா அவ்வளவு கொடி, அந்த கொடி அந்த ரோட்ல பறந்துகிட்டு இருக்கும். இப்படி அநியாயம் பண்ணி அரசியல் மீட்டிங் நம்ம தமிழ்நாட்டுல நடந்துட்டு இருக்கிற இந்த நேரத்துல இவ்வளவு ரூல்ஸை போட்டு இப்படி வந்து நம்மள தமிழக வெற்றி கழகத்தை மட்டும் குடைச்சல் கொடுக்கறதுக்கான காரணம் என்ன, என்ன என்ன பிரச்சனை ஃபர்ஸ்ட் நடந்துச்சு அப்படின்ற எல்லாத்தையுமே டீட்டெயிலா கிளீன் அண்ட் கிளியரா அந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் என்ன நடந்துச்சு அப்படின்னா, தமிழக வெற்றி கழக தலைவர் நம்ம அண்ணன் விஜய் அவர்கள் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா, திருச்சியில மீட்டிங், அதாவது மீட்டிங் அப்படின்னா எந்த மாதிரினா தமிழகத்தை சுத்தி ஒரு சுற்றுப்பயணம் வந்து வரப்போறாரு. இதுல ஸ்டார்டிங்ல ஒரு பிள்ளையார் சுழிய போட்டு திருச்சியில ஆரம்பிக்க போறாரு. திருச்சி மரக்கடை அப்படின்ற ஒரு ஏரியால இந்த மீட்டிங் வந்து நேற்று வந்து நடந்துச்சு கைஸ். இதுக்கு அவருக்கு ஏகப்பட்ட ரூல்ஸ் வந்து போட்டிருந்தாங்க. திருச்சி ஏர்போர்ட்ல இறங்குறாரு. இறங்கி அந்த மரக்கடை அப்படின்ற ஒரு பிளேஸ் இருக்குல்ல, அந்த பிளேஸ்க்கு வர்றதுக்கே கிட்டத்தட்ட இவருக்கு 5 மணி நேரம் ஆயிருக்கு. அவ்வளோ டிராபிக், மக்கள் கூட்டம், அவ்வளவு கூட்டம், அந்த அளவுக்கு கட்டுக்கடங்காத அளவுக்கு லட்சக்கணக்கான மக்கள் வந்து கூடிட்டாங்க. திமுக வந்து என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னா, திருச்சி வந்து எங்களோட கோட்டை அப்படின்ற மாதிரி ஒரு இதை வந்து அவங்க வந்து எப்பயுமே மெயின்டைன் பண்ணுவாங்க, திருச்சினாலே திமுக தான் அப்படின்னு. அதை வந்து நேத்து டிவிக்கே வந்து பிரேக் பண்ணிருச்சு. அது மட்டும் இல்லாம இந்த ஆம்புலன்ஸ் இந்த கூட்டத்துக்குள்ள நுழைஞ்சது வந்து வேணும்னே சதி செஞ்ச ஒரு திட்டம் தான். அதாவது சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, ஆம்புலன்ஸுக்கு நம்ம வழி விட்டு தானப்பா ஆகணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா கடைசியில அந்த ஆம்புலன்ஸ் அந்த கூட்டத்துக்குள்ள வந்து தப்பிச்சு வந்துருச்சு. ஆனா வேணும்னே, அதாவது அதிமுக தலைவர் எடப்பாடி ஐயா பழனிசாமி இருக்கார்ல, அவரு எங்கெல்லாம் மீட்டிங் போடுறாரோ அந்த கூட்டத்துக்குள்ள தொடர்ந்து வந்து ஆம்புலன்ஸ் வந்து வந்துகிட்டே இருந்திருக்கு. சோ அதே பிரச்சனை நேத்து தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்களுக்கும் அந்த ஆம்புலன்ஸ் பிரச்சனை வந்து வந்திருக்கு. இந்த ஆம்புலன்ஸ் சவுண்டுல அவர் பேசுனதே கேட்கல. இந்த ஆம்புலன்ஸ் சவுண்ட்ல பேசுனதை கேட்க முடியாத அளவுக்கு அங்க ஸ்பீக்கர் சிஸ்டம் செட் பண்ணி வச்சிருந்தாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுக்கு நான் ஒரு காரணத்தை சொல்றேன். ஃபர்ஸ்ட் விஜய் அவர்கள் வந்து 5 மணி நேரத்துக்கு அப்புறம் அந்த இடத்த வந்து ரீச் ஆகுறாரு. இறங்கின உடனே அவருக்கு வந்து பேச கொடுக்கக்கூடிய ஒதுக்குன டைம் வந்து எத்தனை நிமிஷம் அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா 30 நிமிஷம் தான். அதுக்கு மேல வந்து அவர் பேசவே கூடாது. அதுக்கு மேல அவர் பேசுறாருன்னா ஆட்டோமேட்டிக்கா அங்க போலீஸ்காரங்களை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஸ்பீக்கர் சிஸ்டத்தை கட் பண்ணி விட்டுருவாங்க.
சோ அவர் பேச ஆரம்பிக்கிறாரு. பேச ஆரம்பிச்ச ஒரு நிமிஷத்திலேயே அந்த மைக் வந்து ஒர்க் ஆகல. எந்த ஒரு ஸ்பீக்கர் சிஸ்டமும் ஒர்க் ஆகல, பவர் சப்ளை கிடையாது, டோட்டலாவே கட் ஆஃப் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, அவர் நின்றுகிட்டு இருப்பார்ல வேனு, அந்த வேன்ல இருந்து அந்த வேன்ல சின்ன சின்ன ஸ்பீக்கர் சுத்தி இருக்கும், அந்த ஸ்பீக்கரை வச்சு பேச ஆரம்பிக்கிறாரு. ஆனா அவர் பேச ஆரம்பிச்சது எந்த ஒரு மீடியாலையும் வரல, அங்க உள்ள எந்த மக்களுக்குமே சுத்தமா துளி அளவு கூட கேட்கல. லட்சக்கணக்கான கூட்டம் நிக்குது, விஜய் அவர்கள் எங்கேயோ நின்றுட்டு இருப்பாரு, அந்த வண்டியில உள்ள ஸ்பீக்கரோட சவுண்ட் வந்து எப்படி இங்க கேட்கும்? சோ அதுக்கு பக்கத்துல கொஞ்சம் கொஞ்சம் பேர் நின்றுகிட்டு இருந்ததை வச்சு அவர் என்ன பேசினாரு அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து சொன்னாங்க. அவர் என்ன பேசினாரு அப்படின்றது அதை அடுத்த பாத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு ஸ்பீக்கர் சிஸ்டம் கரெக்டா அந்த நேரத்துல ஒர்க் ஆகல, இது வந்து வேணும்னே சதி செய்யப்பட்ட ஒரு திட்டம் தான் அப்படின்னு தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் அவங்க வந்து சொல்றாங்க. இன்னொரு பக்கம் என்ன ஆகுது அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, இந்த பெரிய பெரிய அரசியல்வாதி, நம்ம இதுலயே சீனியரா இருக்கிற நிறைய அரசியல் கட்சிகள்லாம் இருக்குல்ல, அவங்க எல்லாம் ஏன்டா உங்களுக்கு வந்து ஒரு சாதாரணமா ஒரு மீட்டிங் கூட நடத்த தெரியல, ஒரு ஸ்பீக்கர் சிஸ்டம், ஒரு பேக்கப்ல ஒரு மைக்கோ ஒரு ஸ்பீக்கரோ ஒரு ஜெனரேட்டரோ உங்களால ஒரு பவர் சோர்ஸ் கூட ரெடி பண்ணி வைக்க முடியாத அளவுக்கு உங்களோட அரசியல் தகுதி வந்து இருக்கு அப்படின்ற மாதிரி எல்லாரும் ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சாங்க. தமிழ்நாட்டுல இதுவரை கூடாத கூட்டம் இந்த மாதிரி ரெண்டு பெரிய கூட்டம் எப்படி நடந்துச்சு அப்படின்னு நம்ம எல்லாத்துக்குமே நல்லாவே தெரியும். அதெல்லாம் கரெக்டா ப்ராப்பரா பண்ணலையா? ஃபர்ஸ்ட் மாநாடுல தண்ணி இல்லை அப்படின்ற பிரச்சனை வந்து வந்துச்சு. அடுத்த மாநாட்டிலே தண்ணியிலேயே மிதக்கிற அளவுக்கு எல்லாம் அவங்க உட்காந்துட்டு இருக்கிற இடத்துல ஃபுல்லா பைப் கனெக்ஷன், அந்த அளவுக்கு மீட்டிங் நடத்தி அவ்வளவு பெரிய ஒரு கூட்டத்தை கூட்டி இவ்வளவு பெரிய ஒரு மாநாடு நடத்தினவங்களுக்கு ஒரு சாதாரண மீட்டிங் நடத்த முடியாதா? சோ இதுவும் சதி செய்யப்பட்ட ஒரு திட்டம் தான் அப்படின்னு நான் பாக்குறேன். உங்களுக்கு எப்படி தோணுது அப்படின்றத இந்த வீடியோக்கெல்லாம் கமெண்ட் பண்ணுங்க. இதுக்கப்புறம் பிளெக்ஸ் வைக்க கூடாது. எந்த கட்சி தலைவர்கள் வந்து இங்க பிளெக்ஸ் வைக்காம ஒரு ஊருக்குள்ள வராங்க? ஒரு சின்ன கல்யாணம் இருக்கும், இப்ப நம்ம ஊர்ல எல்லாம் சின்னதா ஒரு கல்யாணம் நடக்கும், பெரிய பெரிய அரசியல் கட்சி தலைவர்கள் நம்ம ஊர்ல நிறைய பேர் இருக்காங்க. அவங்க மக கல்யாணம், அவங்க பையன் கல்யாணம், இந்த மாதிரிலாம் நடக்கும்போது ரோடே நிறைஞ்சு போகும், ஃபுல்லா கொடி தான், நம்மளுக்கே டென்ஷன் ஆகும், ஃபுல்லா பிளெக்ஸ் தான், அவ்வளவு போட்டு அநியாயம் பண்ணாங்க, வெட்டி உருண்டு அவ்வளவு டிராபிக் ஆகும். ஏன் இவருக்கு அந்த பெர்மிஷனை கொடுக்கல? அது மட்டும் இல்லாம ரோட் ஷோனா என்ன? ஆக்சுவலா நம்மளுக்கு என்ன ரோட் ஷோனா, விஜய் அவர்கள் வந்து ஒரு வாகனத்து மேல ஃபுல்லா அப்படியே நின்றுட்டு இருப்பாரு, மக்கள் கிட்ட கை காட்டுவாரு, அந்த கூட்டத்திலே அப்படியே போவாரு. அதுக்கு பெர்மிஷன் கிடையாது. இது என்ன ரூல்ஸ்ன்னு எனக்கு தெரியல. வரணும், வந்து எந்திரிச்சு 30 நிமிஷம் நிக்கணும், திரும்ப அப்படியே உள்ள போயிடணும். விஜய் அவர்கள் சுத்தி விஜய் அவர்களோட கூட வரும்ல காரு, அது 5 வாகனத்துக்கு மேல அந்த இடத்துக்குள்ள அனுமதி கிடையாது அப்படின்னு. நம்ம ஊர்ல தெரியும், அரசியல் கட்சி தலைவர்லாம் மீட்டிங் வச்சா எத்தனை காரு போகணும், அவனோட ஒரு படைபலத்தை காட்டணும் அப்படின்னு சொல்ற மாதிரி 100 காரு 200 காருன்னு போயிட்டு இருப்பான். பொதுமக்கள் இருப்பாங்களே அப்படின்னு சொல்லி ஸ்லோவாலாம் போக மாட்டான், அவ்வளவு ஸ்பீடா போவான். நம்ம ஊரு பக்கத்துல ஒரு ஊர் இருக்கு, ஒரு தலைவர் வந்தாரு, அது என்ன கட்சின்னு நான் சொல்ல விரும்பல. 100 ரூபாயோ 200 ரூபாயோ கொடுத்து அந்த ஒரு லேடி வந்து அந்த தலைவர் வர்றாரு அப்படின்னு சொல்லிட்டு கூட்டம் கூட்டி அவங்கள ரோட்ல நிக்க வச்சாங்க. அந்த வந்த கட்சி தலைவர்களே ஸ்பீடை கண்ட்ரோல் பண்ண முடியாம அந்த லேடி அடிச்சு அந்த அம்மா வந்து ஸ்பாட் அவுட் ஆனாங்க.
சம்பவ இடத்துல இறந்து போனாங்க. இப்பதான் நினைச்சு கிட்டத்தட்ட ஒரு 6 மாசத்துக்குள்ளதான் இருக்கும். இந்த அளவுக்கு அநியாயம் பண்ணக்கூடிய கட்சி தலைவர்லாம் இருக்காங்க. ஆனா இவருக்கு மட்டும் ஏன் இவ்வளவு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கொடுக்குறாங்க நம்மள அப்படின்றது நம்மளுக்கு தெரியல. நம்ம தெரியல அப்படின்னா உண்மையை சொன்னா தெரியுது. எதுக்காக அப்படின்னா அவன் அதான் வளர்ந்து வர்றான், இவனை இப்படியே விட்டனா இவன் ரொம்ப வளர்ந்துருவான், இவன் பேசுறத மக்கள் அதிகமா கேட்டுட்டு மனம் திரும்ப ஆரம்பிக்கிறாங்க, இவனை வந்து நம்ம அப்படியே விடக்கூடாது அப்படின்ற ஒரு நெருக்கடி தான். இவனை எப்படியே விட்டானா இன்னும் ஒரு 6 மாசத்துல ஆட்சி வந்துரும், ஆட்சியில வந்து உட்காந்துக்கிறோம், அதுக்கப்புறம் நம்ம கீழே இறங்கிருவோம் அப்படின்ற ஒரு பயம், ஒரு பயத்தை வந்து கொடுக்குறாங்க. தமிழ்நாட்டுல எத்தனையோ கட்சி தலைவர் புதுசா வர்றாங்க போறாங்க, அதெல்லாம் கன்சிடரே பண்ண மாட்டேங்குது மத்த கட்சிக்கு. ஆனா என்னைக்கு இவர் அரசியல் வர்றேன்னு சொன்னாரோ அன்னையில இருந்து தொடர்ந்து இவர் மேல பிரச்சனை தான். மாநாடுக்கு என்னைக்காவது ஒருத்தவன் வீக் டேஸ்ல மாநாடுக்கு பெர்மிஷன் கொடுத்தானா அப்படின்னா அது வந்து நம்ம தமிழக வெற்றி கழகத்துக்கு மட்டும்தான் இருக்கும். லீவ் நாள் கொடுத்தா அதிகமா வர்றான் அப்படின்னு சொல்லிட்டு வீக் டேஸ்ல கொடுத்தான். ஆனா அப்பவும் அவ்வளவு பெரிய ஒரு கூட்டம் திரண்டு வந்துச்சு மதுரை மாநாட்டுல, நம்ம எல்லாத்துக்குமே நல்லாவே தெரியும். சோ தொடர்ந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு இந்த மாதிரி ஒரு நெருக்கடி கொடுக்கறத நீங்க எந்த மாதிரி பாக்குறீங்க? தமிழ்நாட்டுல மத்த அரசியல் கட்சிகள் எவ்வளவோ கட்சிகள் இருக்கு, அந்த அரசியல் கட்சிகளுக்கெல்லாம் கொடுக்க முடியாத ஒரு நெருக்கடி ஏன் தமிழக வெற்றி கழகத்துக்கு கொடுக்குது அப்படின்றத இந்த வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. உங்களோட ஒப்பீனியன் என்ன? 2026ல இன்னொரு 6 மாசம் தான் எலெக்ஷன் வந்துடும். அப்பப்ப போட்டி போட்டுட்டு இருக்காங்க. எடப்பாடி ஐயா பழனிசாமி அவர் வந்து திரும்ப வந்து ப்ரூவ் பண்ணி ஆகணும். அதாவது முடியாது. இந்த 2026ல இவர் வந்து ஏதாவது சம்பவம் பண்ணி ஆட்சியில உட்கார்ந்தா தான் உண்டு, இல்லைன்னா அதிமுக ஆல்ரெடி காணாம போச்சு. திரும்ப இவர் தமிழ்நாட்டுல பாதி இடங்களை எடப்பாடி ஐயா பழனிசாமி வந்து சுத்தி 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 இருக்கிற எல்லாத்தையும் கவர் பண்ணி திரும்ப அவர் வந்து ஒரு ப்ரூவ் பண்ண வேண்டிய நேரம். இவர் ப்ரூவ் பண்ணலாம், அதெல்லாம் முடிஞ்சுச்சு. திமுக திரும்ப அவங்களோட ஆட்சியை கண்டினியூ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வெறித்தனமா வேலை பார்த்துட்டு இருக்காங்க. நாம் தமிழர் ஐயா சீமான் அண்ணன் அவர்கள் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா 8% ஓட்டு வாங்கினாங்க 2000, அதாவது முன்னாடி உள்ள எலெக்ஷன்ல. சரி, எப்போ வந்துச்சு? 2022வா 22வா 21 சம்திங் மறந்து போச்சுங்க. அப்ப இந்த மாதிரி 8% இன்னும் அதிகப்படுத்தணும், ஆல்ரெடி நம்ம ஆட்சியில இருக்கிறத இன்னும் கண்டினியூ பண்ணணும். ஐயா அண்ணாமலை அவர் வந்து கட்சியில இருக்காரா இல்லையா அப்படின்றதே தெரியல. என்னைக்கு அவர் வந்து கட்சி தலைவர்ல இருந்து தூக்குனாலும் அன்னையில இருந்து பிஜேபி தமிழ்நாட்டுல காணாம போயிருச்சு. திரும்ப அவங்க வருவாங்களா என்ன, தமிழ்நாட்டுல பிஜேபி திரும்ப தாமரை மலருமா மலராதா அப்படின்னு ஒரு போட்டி வந்துகிட்டு இருக்கு. சோ இந்த மாதிரி இவ்வளவு நெருக்கடிகள் இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில இவர் எப்படியாவது ஒரு ஆட்சியை பிடிச்சாலாம் மக்களுக்கு நல்லது பண்ணிடலாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய இந்த நேரத்துல இவருக்கும் தொடர்ந்து இவ்வளவு நெருக்கடிகள் வந்துகிட்டே இருக்கு. சரி கைஸ், நான் அதிகமா பேச விரும்பல. இதை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படின்னு இந்த வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. முடிஞ்ச அந்த வீடியோ நிறைய ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நான் சூப்பரான வீடியோ வந்து பாக்குறேன். Tata, bye bye, see you.